பயோனிக் ரோபோக்கள் இயற்கையின் அதிசயங்களை நகலெடுத்து அதிலிருந்து உருவாக்கப்படுகிறது. இந்த ப்ராசஸின் பெயர் Biomimicry. இது இயற்கையின் அற்புதமான தீர்வுகளை பயன்படுத்தி தொழில்நுட்பத்தில் புதுமைகளை கொண்டு வரும் திட்டம். கடல் உயிரினங்கள் பல்லாயிரம் ஆண்டுகளாக தங்கள் சுற்றுச்சூழலோடு ஒத்திசைவுடன் திறன்பட செயல்படுகின்றன. அவற்றின் இயற்கை செயல்பாடுகளையும் அமைதியான திறனையும் நகலெடுத்து பயோனிக் ரோபோக்களை உருவாக்குகின்றனர். இந்த Biomimicry செயல்பாடுகள் ரோபோக்களின் இயக்கம், சக்தி சேமிப்பு மற்றும் அமைதி ஆகியவற்றை மேம்படுத்துவதுடன் அவற்றை கடல் ஆராய்ச்சியில் மேலும் பயனுள்ளதாக மாற்றுகின்றன. பழைய முறையான கடல் ரோபோக்கள், அதாவது சாதாரண கடல் ரோபோக்கள், பொதுவாக ப்ரொபெல்லர் பயன்படுத்தி இயக்கம் செய்கின்றன. இது